ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம vibin cars YouTube channel இன்றைக்கி நீங்கள் சேலுக்கு போகக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா maruti Eeco 2020 model single owner காருங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் காருங்க. நம்ம kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. 2021 பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட அவுட்லுக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு இடத்துல டென்ஸ் இருக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டி பாடி கண்டிஷன் நல்லா தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். மற்ற மூணு டயரும் பார்த்தீங்கன்னா 40 பைசா கண்டிஷனில் இருக்குது. ரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் பம்பர் கொடுத்துருக்காங்க, ஸ்பாய்லர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. தாராளமாக அந்த வண்டி எடுத்து ஓட்டலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் ஓடி இருக்குது. சீட்டு இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க எடுத்து எல்பிஜி கூட போட்டுக்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் காரு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு லோனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். எடுக்கிறவங்களுக்கு வேலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் போடணும், ஆயில் சர்வீஸ் பண்ணணுங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆடியோ பிளேயர் இல்லை. ஸோ ஆடியோ பிளேயர் இவங்க போட்டு கொடுத்துருவாங்க. மற்றபடி எந்த வேலையும் கிடையாது. ஆயில் சர்வீஸ் ப்ளஸ்ஸு டயர் மட்டும் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் லுக்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 72,000 இது வரைக்கும் கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டி. ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வண்டிக்கு ஃபுல்லாக கூட லோன் வாங்கிக்கலாம். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2020 சிங்கிள் ஓனர். வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,49,000. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.